இதை லாஸ்ட் டைமே என்கிட்ட இதை தான் சொல்லிட்டு போனாங்க, நீ இன்னொரு பொண்ணு கூட இருக்கிற அதனால் நான் போகிறேன், இந்த வார்த்தைலாம் எதுவுமே சொல்ல கிடையாது. எனக்கும் உனக்கும் செட் ஆகாது, என் வயசு ஆளுங்களுக்கு தான் எனக்கு செட் ஆகும். நடு ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கா, யாருன்னா எதனா பண்ணாலும் என்கிட்ட தான், என் மேலே தான் பிரச்சனை எல்லாமே வரும், ஏன்னா என் கூட தான் அவ இருக்கிறா அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அன்றைக்கி வந்து ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. எனக்கேற்ற ஆளுங்க கூட தான் நான் பண்ண முடியும், என் ஏஜ் ஆளுங்க தான் என் ஃபீல்ஸை புரிஞ்சுப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசின மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஜென்ஸ் மேலே அட்ராக்ஷன் இருக்கிறதுனால தான் நீ ஒருத்தவங்க கிட்ட லவ் வரைக்கும் பேசுகிற, மாமான்ற அளவுக்கு பேசுகிற, அப்புறம் ஏன் நீ திடீர்னு அங்கேருந்து பேக் அவுட் அடிச்சு திருப்பி என்கிட்டே வந்து என்கிட்டயே நல்லா இருக்கிற மாதிரி பண்ணுற அப்படின்னா. ஆனால் அந்த பொண்ணு அவங்க கூட ஏதோ ஃபிசிக்கலாலாம் என்னன்னு சொல்லி சொல்கிறா. கூட்டிகிட்டு வரதும் ஸ்டெப்பு தானே எடுக்கிறேன், வரும்போதெல்லாம் நைட்டியோடு தான் வருவாங்க. அவங்க அம்மாக்கெல்லாம் தெரியாமல் எனக்கு கால் பண்ணி, ஏன் உனக்கு யூடியூபுக்கு ஸ்பெல்லிங் கூட தெரியாது, உனக்கு தெரியும் நல்லாவே இங்கிலீஷ் நாலேஜ் கிடையாது, எதுவுமே கிடையாதுன்றது, உனக்காகன்னு உனக்காகன்னு ஓடி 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 ஒரு ஒரு விஷயமும் நான் பண்ணி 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 இன்றைக்கி எனக்கு யாருமே இல்லை. ஃபுல் ஸ்டாப்னா மேம் இப்போ அவங்க வந்து நான் ஏதோ ஒரு பொண்ணு கூட இருக்கிறேன், அவங்களால தான் பிரேக்கப் ஆச்சு, இதாச்சு அதாச்சுன்றாங்க.
Dora Buji அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த kutty angel, இவங்க வரிசையில் நீங்களுமே ட்ரெண்டிங்கில் இருந்த ஒரு கப்புள்ஸ். இப்போது ரீசெண்டாக வந்து பிரேக்கப் அப்படின்ற விஷயமெல்லாம் நிறைய கேள்விப்படுறோம். என்ன ஆச்சு? உங்கள் பிரேக்கப்புக்கு என்ன காரணம்?
பிரேக்கப்புக்கு என்ன காரணம்னா நிறைய ரெண்டு பேருக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர ஆரம்பிச்சிச்சு. மீடியாவில் வந்த பிறகு, ஆஃப்டர் மீடியாவுக்கு அப்புறம் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு. அவள் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாகவே வேறு மாதிரி சேஞ்ச் ஆகிட்டாங்க. இல்லாத விஷயத்த இருக்குதுன்ற மாதிரியும் அந்த மாதிரிலாம் என் சைட் போர்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அது வந்து எனக்கு செட் ஆகலை. அதுவும் இல்லாத என்னையுமே எல்லோரும் பாடி ஷேமிங் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் மீடியாவில் வந்து சொன்னோம். லாஸ்ட்டில் அவளே என்னை ஆன்ட்டி நீ அப்படி இருக்க இப்படி இருக்கெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க மறுபடியும். அது வந்து எனக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதையும் தாண்டி லைஃப்பில் சில இஷ்யூலாம் போயிட்டுருக்கு. எனக்கு கேட்காதே சில விஷயம் செய்கிறாங்க. ஏதாவது ஜென்ஸோட இன்டென்ஷன் சரியில்லை அவங்ககிட்ட பேசாதன்னா எனக்கு தெரியாமல் போயிட்டு அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகிற மாதிரி தெரில. அதனால் ஓகே அப்படியே முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஒரு நைட்டு சண்டை ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. அப்போது வந்து அவங்களுக்கு எனக்கும் பிரச்சனை வரும்போது அவங்க அம்மாட்ட கால் பண்ணி நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க, ஐ மீன் அவங்க பேரண்ட்ஸுக்கு. அப்போ சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க வீட்டுக்கு கிளம்பி வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கோம், டெய்லியும் உங்கள் வீட்டுக்கு தான் அந்த பொண்ணு வந்து போகுதுன்றது எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது வந்து ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கும்போது நீங்கள் எப்படி எங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களோ அந்த மாதிரி வந்து அவள் தனியாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறான்னா என்ன சண்டை என்ன ஆச்சு எதனா கேட்கணும். அவங்க அதெல்லாம் கேட்கவே இல்லை. வா கிளம்பி வீட்டுக்கு வா நான் பார்த்துக்கிறேன் அனுப்பி விட்ரு அப்படின்றாங்க. நைட்டு ஒரு மிட் நைட் ஒரு மணிக்கு அந்த பொண்ணு என் வண்டியில் உட்காரனாலும் உட்கார மாட்டேங்கிறா, நடு நடு ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கா. யாருன்னா எதனா பண்ணாலும் என்கிட்ட தான், என் மேலே தான் பிரச்சனை எல்லாமே வரும். ஏன்னா என் கூட தான் அவள் இருக்கிறா அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதெல்லாம் தாண்டி அவங்க அம்மா அவ்வளோ தைரியமாக அனுப்பி விட்டுறாங்க. ஒருவேளை நான் அனுப்பி விட்டு நடு நைட்டில் யாரோ ஏதோ பண்ணி, இப்போலாம் எல்லாம் ஆல்மோஸ்ட் கஞ்சா க தண்ணி அப்படி தான் சுற்றிட்டு இருக்காங்க. அன்றைக்கி வேறு சண்டே நைட்டு, சரி ஏதோ நான் என்ன என்ன பண்ணுறது, நான் பின்னாடியே போகிறேன். ரொம்ப அன்றைக்கி ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துட்டாங்க எனக்கு. இல்லை எங்கள் அம்மா சொல்கிற லைஃப் தான் எனக்கு செட் ஆகும், என் ஏஜ் எனக்கும் அவளுக்கும் ஏஜ் ரொம்ப டிஃப்ரெண்ட், இதெல்லாம் தெரிஞ்சு தான் என் கூட இருக்காங்க. ஏன் எனக்கும் உனக்கும் ஏஜ் டிஃப்ரெண்ட் அதிகமாக இருக்குது, இதை தான் மெயின் ரீசனாக எப்போவுமே வைப்பாங்க. பட் ஆனால் ஒரு லெவலில் புரிஞ்சுப்பாங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அப்படிலாம் இல்லை, ஏஜ் டிஃப்ரெண்ட் இருக்குது, இந்த மாதிரி கான்வர்சேஷன்லாம் போயிட்டே இருக்கும் எங்களுக்குள்ளே. ஆனால் அன்றைக்கி வந்து ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. எனக்கேற்ற ஆளுங்க கூட தான் நான் பண்ண முடியும், என் ஏஜ் ஆளுங்க தான் என் ஃபீல்ஸை புரிஞ்சுப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசின மாதிரி ஆயிடுச்சு. அதனால் ஓகே, நான் என்ன நினச்சேன், போயிட்டு அவள் கொஞ்ச நாள் இருந்துட்டு திருப்பி வந்து வரா மாதிரி வந்துடுவா. ஏன்னா செவன் இயர்ஸில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டைமோ ஆறு டைமோ போயிட்டு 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 வந்துடுவா. மேரேஜ் வரைக்கும்லாம் போயிட்டு திருப்பி ரிட்டர்ன்லாம் வந்திருக்கா. ஸோ அந்த மாதிரி போயிட்டு வந்துடுவா அப்படின்ற மாதிரி அது எல்லாமே மிஸ்டேக். ஆனால் என் மேலே தான். ஏன்னா ஒரு பொண்ணு வந்து போகும்போதெல்லாம் ஒரு ஜென்ஸை லவ் பண்ணிவிட்டு திருப்பி என்கிட்ட வருவா, இங்கேருந்து போயிடுவா, அங்கே போயிட்டு ஒரு ஜென்ஸ் கூட நல்லா பழகிட்டு க்ளோஸ் ஆகிட்டு தான் என்கிட்ட திருப்பியும் வருவாள். அது என்ன ரீசனுக்காக வரா போகிறான்னு தெரில. இந்த விஷயம் அவள் வீட்டுக்கு என்ன போயிட்டான்னொடனே அவளை பற்றி தெரிஞ்சுக்க முடியாதுல்ல. அவள் வந்த பிறகு தான் எனக்கு நிறைய விஷயம் தெரிய வரும். அந்த மாதிரி தெரிய வரும்போது தான் நான் என்ன நினச்சேன், நான் அப்பயும் கேட்பேன், உனக்கு வந்து ஜென்ஸ் மேலே அட்ராக்ஷன் இருக்கிறதுனால தான் நீ ஒருத்தவங்க லவ் வரைக்கும் பேசுகிற, மாமான்ற அளவுக்கு பேசுகிற, அப்புறம் ஏன் நீ திடீர்னு அங்கேருந்து பேக் அவுட் அடிச்சு திருப்பி என்கிட்டே வந்து என்கிட்டயே நல்லா இருக்கிற மாதிரி பண்ணுற அப்படின்னா, எனக்கு வந்து அவங்கள பிடிக்கல, எங்கள் வீட்டில் தான் பேச சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க ஃபோர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு டாக் போயிட்டுருக்கும். ஸோ நான் அப்போ வந்து அதெல்லாம் சரி ஓகே, இவ வந்து நம்மளுக்காக இப்போ வந்திருக்கா, இதுக்கப்புறம் இவளுக்காக நம்ம இருக்கணும் அப்படின்ற மாதிரி நானும் என்னை சேஞ்ச் பண்ணி இருந்துகிட்டு இருந்தேன். இப்போ தப்புன்றது லைஃப்பில் எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்க ஒரு விஷயந்தான். இப்போ ஒரு ஜஸ்ட் லவ்ன்றது யார் மேலே வேணாலும் எப்போ வேணாலும் வரலாம். ஸோ அந்த மாதிரி வந்து இவளுக்கு ஒரு வேளை அவங்க வீட்டில் ஃபோர்ஸ் பண்ணி, ஏன்னா எப்போவுமே ஒரு அப்பா அம்மாவோட தாட் என்ன இருக்கும், நம்ம பொண்ணை வந்து ஒரு பையனை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அவளுக்காக குழந்தை பிறக்கணும், அதுக்கப்புறம் என்னென்ன சில விஷயம் நடக்குதோ அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இவ இவளை திணிச்சு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ இந்த செவன் இயர்ஸை தாண்டின பிறகு தான் தெரியுது, ஒரு லெவலுக்கு மேலே அவள் சு ஏன் எதிர்க்கே எல்லா விஷயத்தையும் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதனால் வந்து அந்த விஷயம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல.
என்ன பண்ணாங்க?
என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ சில பேர்கிட்ட பேசிகிட்டு இருப்பா, நான் சொல்லுவேன் அவன் இன்டென்ஷன் சரியில்லை, ஏன்னா என்கிட்டயும் நல்லா பேசுவாங்க அவங்ககிட்டயும் நல்லா பேசுவாங்க, ஆனால் அந்த பொண்ணை மட்டும் தனியாக ஒரு பார்வை பார்த்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதை நான் கண்டுபிடிச்சிருவேன். வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன்னா வச்சுங்களேன், நீ அவங்கள எதனா வேலைக்கு மட்டும் நீ யூஸ் பண்ணிக்கிற, நம்மளுக்கு எதனா தேவைன்னும் போது யூஸ் பண்ணிடுற, அப்புறம் தூக்கி போட்டுற அப்படின்றா. எப் அவகிட்ட பேசுறதை பிரேக் பண்ணணும், இல்லை ஒரு லெவலோட வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் வந்தேன்னா அவள் வந்து என் மேலேயே திருப்பிட்டுருவா அந்த விஷயத்தை. உனக்கு வந்து வேலை ஆகிற வரைக்கும் நீ அவங்க கூட வச்சுருக்க, வேலை முடிஞ்சோடனே கழட்டி விட்டுற அப்படின்ற மாதிரி சொல்லுவாள். என் ஃப்ரெண்டு எனக்கு தெரியும் அவன் எந்த இன்டென்ஷனில் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கான்ற விஷயம். அதை சொல்ல போனால் சண்டை போவோம். சரி ஓகே சண்டை போடுறோம், நீங்களும் நானும் ஒரு பார்ட்னர் அப்படின்னா நான் என்ன சொல்கிறேனோ அதை கொஞ்சமாச்சும் நீங்கள் வில்லிங் ஆவீங்க. ஆனால் அவங்க அப்படி கிடையாது.
எனக்கு தெரியாமல் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. காலையிலே பதினோரு மணிக்கு போனாங்கன்னா நாலு மணிக்கு தான் வருவாங்க. நான் அது வரைக்கும் வீட்டில் இருப்பேன், இல்லை ஸ்விக்கி ஓட்ட போயிடுவேன், அந்த மாதிரி போயிடுவேன். அவங்க அதை போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே அங்கே போயிட்டு இங்கே யார் யார் பிளாக் பண்ணி வச்சுருக்கணும் எல்லாரையும் அன்பிளாக் எடுத்து பேசுறது, பேசிட்டு வர்றது. ஒரு சில டைம் டெலிட் பண்ணிட்டுறாங்க போல். நான் வெயிட்டிங் கால் போவோம், ஏன் உங்கள் அம்மா வீட்டுக்கு மட்டும் போனால் வெயிட்டிங் கால் ஏன் போயிட்டே இருக்குது, இங்கே இருக்கும்போது என் கூட இருக்கும்போது ஒரு கால் உனக்கு வர்றதில்லை அப்படின்னா அவள் சொல்கிறா, இல்லை எங்கள் அம்மா எங்கள் சித்திகிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க, எங்கள் ஆயிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க, மேபி அப்படி ரிலேட்டிவ்ஸ் பேசிகிட்டு இருந்தாங்க இப்படி அப்படின்னு சொல்லிடுவா. ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், ஏன் அப்படி நான் பேசக்கூடாது அப்படின்னு என் மேலே கோவப்பட்டு திருப்போங்க என் பக்கம். அப்போ நான் என்ன பண்ண முடியும்? சரி அங்கே அந்த இடத்துல ஒரு ஆர்குமெண்ட் வருதுன்ட்டு அமைதியாக விட்டுருவேன். இந்த விஷயம்லாம் வந்து ஒரு ஒரு லெவலுக்கு மேலே ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு இப்போது. அதனால் ஓகே இது எனக்கு செட் ஆகிற மாதிரி தெரியல, ஓ அவங்களுக்கு இன்டென்ஷனே வேறு மாதிரி போயிட்டுருக்கு. நான் திருப்பி திருப்பி இதை இழுத்து பிடிச்சி அவங்க போகிறாங்க வராங்க போகிறாங்க வராங்கன்னும் போது நான் அதையே திருப்பி ரிப்பீட்டடாக அவங்க அவங்களுக்கு நான் அடைக்கலம் மாதிரி. அவங்களுக்கு என்னென்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க, அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கும்போது என்கிட்ட வந்துடுறாங்க. ஸோ இங்கே என்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை வருது, நான் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வச்சு டைட் பண்ணுறேன், ஏன் ஜென்ஸ் கிட்ட அதிகமாக பேசிகிட்டு இருக்கிறேன், அவங்க பேசுகிற இன்டென்ஷன் சரியில்லை, இப்படி இருக்கணும், ஒர்க்குக்கு இப்படி போகணும், சமையல்லாம் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணு, ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று குடும்ப விஷயத்தை பற்றி பேசும்போது அவங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகி இங்கேருந்து அங்கே போயிடுறாங்க. அப்புறம் அங்கே போயிட்ட உடனே அங்கே மேரேஜ் அது இதுன்னு பையனுங்கிட்டலாம் அப்பயும் பேசுகிறாங்க. அவங்க அவங்க வீட்டில் எதனா அலைன்ஸ் பார்த்தா அந்த பசங்கிட்ட பேசுவாங்க, நல்லாவே பேசுவாங்க. எப் இது வரைக்கும் அஞ்சு வாட்டி போயிருக்காங்க, அஞ்சு வாட்டி அஞ்சு பையன்கிட்ட பேசியிருக்காங்க. லாஸ்ட் டைம் ஒரு பையனை கல்யாணம் பண்ணுற வரைக்கும் காசுலாம் கொடுக்கவே வச்சுட்டாங்க. கல்யாணம் ஒரு டூ மந்த்தில் அப்படின்னு இருக்கும்போது போயிட்டாங்க. நான் எவ்வளோ தூரம் ட்ரை பண்ணேன் அதை நிறுத்துறதுக்கு, இல்லை அட்லீஸ்ட் அவனுக்கு தெரிஞ்சுட்டாச்சும் கல்யாணம் பண்ணணும்னு எவ்வளோ ட்ரை பண்ணேன். ஆனால் அந்த பொண்ணு அவங்க கூட ஏதோ ஃபிசிக்கலாலாம் என்னன்னு சொல்லி சொல்கிறா. அதுக்கப்புறம் திருப்பியும் வந்துட்டான். எனக்கு அஃபேர் வச்சுக்கணும் அப்படின்னா இவங்களுக்கு தெரியாதவங்க நான் எனக்கு வச்சுக்க தெரியும் அஃபேர் இருக்கணும் அப்படின்னா. நான் வந்து இவங்களை வீட்டில் அவங்க சொல்கிறாங்க மாதிரி வீட்டுக்கு கொண்டு வந்து ஒருத்தவங்களை வச்சு அவங்க நடுவில் தான் வச்சு அஃபேர் பண்ணணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. ஏன்னா நான் தான் உன் கூட ஏழு வருஷம் வாழ்ந்துருக்கேனே, நீ ஓடும் போதெல்லாம் நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு தான் நான் வரேன். நீ அவன் கூட போனாலும் பரவாயில்ல, இன்றைக்கி திருந்துருவேன் நாளைக்கு திருந்துருவேன், ஒரு ஏஜுக்கு அப்புறம் உனக்கு புரிய ஆரம்பிக்க நான் கூட்டிகிட்டு தான் நான் வரேன். கூட்டிகிட்டு வரதுக்கு ஸ்டெப்பு தானே எடுக்கிறேன். வரும்போதெல்லாம் நைட்டியோடு தான் வருவாங்க. அவங்க அம்மாக்கெல்லாம் தெரியாமல் எனக்கு கால் பண்ணி அவங்க வீட்டில் எடுத்து போய் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அங்கேருந்து எனக்கு கால் பண்ணுவாங்க. என் ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய என்ஜிஓவில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணி நான் வண்டி எடுத்து போய் அவங்க வீட்டாண்ட நிற்பேன், கொடுக்கணும். அந்த பொண்ணு வந்து என் பின்னாடி ஏறி உட்காந்துக்குவா. நாங்கள் அப்படியே வண்டி எடுத்துகிட்டு எங்கள் எங்கள் வீ எங்கள் அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவேன். இப்போ லாஸ்ட்டு ஒன் இயர் எங்கள் அம்மா கூட தான் இருந்தாங்க. என்கிட்ட டைரி ஒன்று இருக்குது மேம். அதில் வந்து நாங்கள் ஹோட்டலில் ஒர்க் பண்ணேன். நான் இங்கேருந்து போயிட்டு எங்கள் வீட்டிலேருந்து ஒரு மாதம் வீட்டில் சும்மா தான் இருந்தோம், ரெண்டு மூணு மாதம். அதுக்கப்புறம் வீட்டிலேயே இருந்தால் பிரச்சனை அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவளை கூட்டு போய் வச்சோடனே என் பிரதர்ஸும் எங்கள் வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு நான் அவங்களுக்குலாம் மேரிடு இல்லை. இவளை கூட்டு போய் வச்சோடனே எல்லோரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி வந்து இந்த பொண்ணு வந்து என்னோடய பிரதர் தான் லவ் பண்ணி கூட்டு வந்து வச்சிருக்கான் அப்படின்னு சொல்கிற மாதிரி போர்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால நாங்கள் என்ன பண்ணோம், செப்பரேட்டாக போயிடலான்ட்டு பார்த்தோம். செப்பரேட்டாக போகும்போது ஒரு வீடு வாடகை எடுக்கிறேன், மூவாயிரத்தி ஐநூறுரூவா அந்த வீடு. ஸோ ஒரு ஹோட்டலில் போய் வேலை கேட்குறோம். அங்கே இருந்தது கிட்டத்தட்ட எத்தனை மாதம் இருந்திருப்போம், ஒரு ஆறு மாதம் இருந்திருப்போம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஏழு மாதம் இருந்திருப்போம். அந்த ஏழு மாதத்தில் ஏழு மாதம் தான் வேலைக்கு போயிருப்போம். மீதி மூணு மாதம் ஃப்ரீயாக எங்கள் வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு நாங்கள் எங்கள் அம்மா கூடயே இருந்தோம். அப்படி இருக்கும்போது அந்த ஏழு மாதத்தில் ஒன் மந்த்துக்கு அது village eight thousand nine thousand தான் கொடுப்பாங்க. அதிலே மாதத்தில் மூணு லீவ் நாலு லீவ் எடுத்துருவோம். எடுத்துட்டா மீதி எவ்வளோ மேம் வரும்?
சரி, செவன் கேனே வச்சுக்கோங்க. செவன் கே ஒரு ரெண்ட்டுக்கு இப்போ உனக்கு எனக்கு பாதி பாதி பிரிச்சாலே எவ்வளோ மேம் வரும்? தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு வச்சுக்கோங்க. நான் மீதி ஃபைவ் ஹண்ட்ரட் நான் போட்டு கூட கட்டிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு வச்சுக்கோங்க. இதில் வேறு அவளுக்கு ட்ரெஸ் எடுக்கணும். ஏன்னா வரும்போது நைட்டியோடு தான் வருவாங்க. நான் தான் எப்போவுமே வாங்கி தரணும், ட்ரெஸ்ஸு வாங்கி தரணும் அவங்களுக்கு. ப்ளஸ் எக்ஸ் எக்ஸ்பென்சிவ் பண்ணணும் அவங்களுக்கு, பியூட்டிஷியன் என்ன வேணுமோ அதெல்லாம் பண்ணணும். அதை தாண்டி வந்து இங்கேருந்து ட்ராவலுக்கே பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் அப் அண்ட் டவுன் நாற்பது ரூபா ஒரு நாளைக்கு ஆட்டோ வரும், வண்டி இல்லாமல். ஓகேங்களா? நாற்பது ரூபா வரும். இதெல்லாம் வந்து ஒரு செவன் கேல முடிச்சிடலாமா? மூணு வேளை சாப்பாடு. ஃபினான்ஷியலாக நான் தான் எல்லாமே பார்த்துப்பேன். ஃபினான்ஷியலாக அவங்களுக்கு எதுவும் தெரியாது. நான் டிப்ஸு அவ்வளோ டிப்ஸு வாங்குவேன். ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா கூட டிப்ஸ் வாங்குவேன் ஹோட்டலில் ஒர்க் பண்ணும்போது. ஸோ அதெல்லாம் வந்து நான் நல்ல வேளை அந்த டைரியில் அதெல்லாம் மென்ஷன் பண்ணி வச்சுருக்கேன், எழுதி வச்சுருக்கேன், எந்தெந்த மந்த் எவ்வளோ எவ்வளோ சேலரி வாங்கியிருக்கோம்.
செவன் இயர்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் தான் எல்லா எக்ஸ்பென்சஸும் பார்த்துருக்கீங்க.
ஆமாம், இவங்க வருவாங்க மேம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் என்ன குமணஞ்சாவடியில் இருந்தேன். இவங்க வராங்கன்னு சொன்ன உடனே திருவேற்காடுக்கு மாறினேன். திருவேற்காடுலேருந்து குன்றத்தூர் மாறினேன். குன்றத்தூர்லேருந்து ஈக்காட்டு மாறினேன். ஈக்காட்டுலேருந்து காட்டுப்பாக்கம் மாறினேன். காட்டுப்பாக்கத்துலேயே இன்னொரு இடம் பிஜி அமெனியூன்னு சொல்லுவாங்க, அங்கே மாறினேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க பாரிவாக்கம் இருக்குல்ல மேம், ஊருக்கு போயிட்டோம். ஊருக்கு போயிட்டு ஒன் இயர் இருந்துட்டு பாரிவாக்கத்துக்கு வந்துருந்தேன். பாரிவாக்கத்துலேயே ரெண்டாவது வீடு மாறினேன். நான் மொத்தமே டோட்டலாகவே எயிட் நைன் ஹவுஸ் வந்து மாறியிருக்கேன். இதில் வந்து எங்கள் அம்மா ஜுவல்ஸ் வச்சு எனக்கு கொடுத்துருக்காங்க, பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பெற்று போட்டுட்ருக்காங்க. அவளுக்கே தெரியும் அந்த விஷயம். நீ ஒரு ஒரு வீட்லேயும் வந்து மூணு மாதம் என் கூட இருப்ப, மூணு மாதம் உங்கள் அம்மா வீட்டுக்கு ஓடிடுவ. நான் ஒரு வீட்லேயும் உங்கள் அம்மா வந்து என்னை அசிங்கப்படுத்தி விடுவாங்க. நான் வீடு மாறிட்டே இருப்பேன். நீ அவங்க அசிங்கப்படுத்தும் போது அவங்க பக்கம் நீ போயிடுற. அப்போ அந்த அசிங்கத்தையும் தாண்டிட்டு சென்னையில் எப்படிங்க மேம் வீடு கிடைக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஒரு வீடு இருந்துருமா? டுவெண்ட்டி கே ஃபிஃப்டீன் கே இல்லாத ஒருத்தவங்க கூட அட்வான்ஸ் இல்லாமல் வேலைக்கு தர மாட்டான். நான் ஏழு எட்டு வீடு மாறி இருக்கேன். இதில் எனக்கு ஒன் ஆஃப் லேக் கிட்ட லாஸு. நீ தருவியா? மூணு மாதம் என்கிட்ட இருக்கிற, நல்லா சாப்பிட்ற திங்கிற சுற்றுற வரைக்கும் இருக்கிற, திருப்பியும் ஓடிடுற, அங்கே போய் ஒரு கல்யாணம் அது இதுன்னு சுற்றிக்கிட்டு இருக்கிற, திருப்பி இங்கே வந்துடுற, அது பிடிக்கலன்னொன்னே. அப்போ நீ எதை டிபெண்ட் பண்ணி இருந்தனே தெரியாது. இத்தனை வருஷமாக நான் உனக்காகன்னு உனக்காகன்னு ஓடி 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 ஒரு ஒரு விஷயமும் நான் பண்ணி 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 இன்றைக்கி எனக்கு யாருமே இல்லை. மீடியாவில் வரணும் மீடியாவில் வரணும், நான் நல்லா ஃபேம் ஆகணும், என் சொந்த பந்தத்துக்கு முன்னெல்லாம் நல்லா இருக்கணும், நான் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வரணும் வளரணும்னா மீடியாவில் தான் வரணும்னு சொல்லிட்டு வந்தேன். உனக்கும் அது கூட நான் ஹோப் கொடுத்து உன் கூட வந்து நின்னேன். ஏன்னா என் வீட்டு சைடில் மீடியாலாம் அலோட் கிடையாது. நீ முக்கியன்றதுனால தான் நான் உனக்காக வந்து ஹோப் கொடுத்துருந்தேன். ஏன் மேம் நான் இன்ஸ்டாகிராம் ஐடி நான் ஓப்பன் பண்ணேன், யூடியூப் ஐடியும் நான் ஓப்பன் பண்ணுறேன். ஏன் உனக்கு யூடியூபுக்கு ஸ்பெல்லிங் கூட தெரியாது? உனக்கு தெரியும் நல்லாவே இங்கிலீஷ் நாலேஜ் கிடையாது, எதுவுமே கிடையாதுன்றது. நான் எல்லாத்தையும் போட்டு நாளைக்கு நீ இப்படி ஓடுவேன்னு தெரிஞ்சுமே உனக்கு சிங்கிள் ஓனர் போ போட்டு நான் ஓப்பன் பண்ணி கொடுத்தேன் மேம். யார் மேம் பண்ணுவாங்க? இன்றைக்கி நீ அந்த ஐடி வச்சுருந்தா ஏதோ திங்கிற போகிற அதுன்னு தேவையில்ல. ஃபுல் ஸ்டாப்னா மேம் இப்போ அவங்க வந்து நான் ஏதோ ஒரு பொண்ணு கூட இருக்கிறேன், அவங்களால தான் பிரேக்கப் ஆச்சு, இதாச்சு அதாச்சுன்றாங்க. சரி, இன்றைக்கி ஒரு பொண்ணு வந்து பிரேக்கப் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அக்காவாக பேசுகிறவங்க கிட்ட கூட நீ சேர்த்து வச்சு பேசிட்டு இருப்பியா? அக் அவளே மென்ஷன் பண்ணுறா, போயிட்டு அவங்க வீடியோவில் பாருங்கள் மேம், நான் அக்கா அக்கான்னு தான் சொல்லி பேசினாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே தான் மென்ஷன் பண்ணுறாங்க. அப்போ அக்கா அக்கான்னு பேசுகிறவங்க கிட்ட இவனும் அக்கா அக்கான்னு பேசினா அப்படி தான் இருப்பாங்களா? ஏழு வருஷமாக என் கூட இருக்க அக்கான்னு கூப்பிட்றான்னா எந்த இன்டென்ஷனில் தெரியாதோ நீ வீட்டில் கூப்பிட்டு அவங்கள வச்சுக்கிற.
கூட நீங்க நினைக்கிறீங்க?
பிடிக்கலனா ஒரு லைஃப் ஒருத்தவங்களுக்கு பிடிக்கலனா நியூட்ரலாக போயிடணும். உனக்கு பிடிக்கலையா போய்க்கோ, எனக்கு பிடிக்கலையா நான் வந்துட்டேன். அப்புறம் எங்கள் அம்மா சொல்கிறத கேட்பேன், எங்கள் அம்மா கொடுக்குற வாழ்க்கை தான் எனக்கு நல்லாயிருக்கும், எங்கள் அக்கா சொல்கிற வாழ்க்கை தான் எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணிக்கு சொல்லிட்டு போகிறல்ல, இந்த வார்த்தை தான் கடைசியாக என்கிட்ட பேசிட்டு போனது. என் கூட மற்ற பொண்ணு கூட வச்சு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த வார்த்தை தான் சொல்லிட்டு போச்சு அந்த பொண்ணு. போகும்போது சொன்ன லாஸ்ட் வார்த்தை, ஃபோன் பண்ணுது, அவங்க அம்மா எடுக்கிறாங்க, இந்த மாதிரி வாண்டுறாங்க, அது கிளம்பி வெளியில் போகுது. நான் திருப்பியும் ஃபோன் பண்ணுறேன், மா அந்த மாதிரி இந்த பொண்ணு பேசுது, என்ன சொல்கிறீங்கன்னா அனுப்பிவிடுன்றாங்க. எந்த அம்மா ஒரு பொண்ணு நைட்டில் வெளியில் வருதுன்னா ஒரு பொண்ணு கூட நீ இருக்கிற, அது தெரிஞ்சு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை நீ காலையில் பேசிட்டு கிளம்பி வான்னு சொல்லாத. எந்த அம்மா ஒரு ஒரு மணிக்கு நைட்டு வான்னு சொல்லுவாங்க தைரியமாக, ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நடந்து வான்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பொண்ணுக்கு எது ஆனாலும் பரவாயில்ல, நான் பின்னாடி போயிட்டு இருக்கிறேன், நான் பின்னாடி வந்து அந்த பொண்ணு நிற்குது, இல்லை நீ போ நான் அப்போ தான் போவேன்னுது. அப்புறம் அந்த பொண்ணு கொஞ்சம் தூரம் நடக்க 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 நான் வண்டியை தள்ளிட்டு அவ்வளோ தூரம் ஒரு கிலோமீட்டர் தாண்டி விட்டுட்டு அவங்க வீட்டுக்குள்ளே போனோடனே வரேன். ஹோப் கொடுக்குற அளவுக்கு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இங்கே இருந்தால் அங்கே, அங்கே இருந்தால் இங்கேன்னு வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு அந்த லைஃபோட வேல்யூ என்னன்னே தெரியாத போகுது. அவங்க என்கிட்ட கடைசியாக சொல்லிட்டு போன வேர்ட்ஸ் இதுதான், எனக்கு உனக்கு செட் ஆகாது, என் வயசு ஆளுங்களுக்கு தான் எனக்கு செட் ஆகும், எங்கள் அம்மா எங்கள் அக்கா அமைச்சு தர வாழ்க்கை தான் எனக்கு என்றைக்கும் நீடிக்கும், என்னை விட்டுடு, இதுதான் எப்போவுமே கான்வர்சேஷன் போகும். இதை லாஸ்ட் டைமே என்கிட்ட இதை தான் சொல்லிட்டு போனாங்க, நீ இன்னொரு பொண்ணு கூட இருக்கிற அதனால் நான் போகிறேன், இந்த வார்த்தைலாம் எதுவுமே சொல்ல கிடையாது. ஆமாம், இப்படிலாம் பொய்லாம் பேசிகிட்டே இருந்தாங்கன்னா லைஃப்பில் ரொம்ப, ஏன்னா ஏழு வருஷம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க ஃப்ராடு, இவன் வந்து எல்லோரும் ஏமாற்றுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நான் ஃப்ராடாகவே இருக்கிறேன். ஃப்ராடுக்கிட்ட உங்களை யார் இத்தனை வருஷமாக இருக்க சொன்னது? நான் ஃப்ராடுன்னு தெரியுது இல்லை, எதுக்கு இருந்த கூட எல்லார்ட்டையும் போயிட்டு இது அதுன்னு சொல்கிறது, வீட்டிலேருந்து எதுவுமே எடுத்துகிட்டு போகலன்னு சொல்கிறது, இதெல்லாம் உனக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குது. உன் உன் அக்கம் பக்கத்தில் குடும்பம் பண்ணுறவங்களுக்கும் தெரியும் நீ என்னென்ன எடுத்துகிட்டு வந்த போனன்றது. உன் ட்ரெஸ்ஸு மட்டுமா இல்லை வேறு எதனா எடுத்துகிட்டு வந்திருக்கியான்றதும் தெரியும், உனக்கும் தெரியும். நான் என்ன சொல்கிறேன்னா உன் வேலை என்னவோ நீ அதை பார்த்துட்டு போ. மற்றவங்கள மற்றவங்களோட பர்சனல் வச்சு நீங்கள் பேசி உங்களுக்கு வியூ வர வைக்கணும்னு நினைக்காதீங்க, நீங்கள் ஃபேம் ஆகணும்னு நினைக்காதீங்க. அப்புறம் வந்து இத்தனை வருஷமாக நீ போனதுக்கு உங்கள் அம்மா, உங்கள் அக்கா, உங்கள் மாமா, உங்கள் ஸ்டெப் ஃபாதர் எல்லாரும் காரணம்னு சொல்லிட்டு எனக்கும் ஒரு வீடியோ போட தெரியும். எனக்கு எதுவும் போட தெரியாது இல்லை. மற்றவங்க பர்சனலில் தலையிடுறதுக்கு உங்களுக்கு அருகதையே கிடையாது. உனக்கு எனக்கும் சண்டையா, நான் உன்னை விட்டு பிரியறேன்னா அதை பற்றி பேசு. நீ கூட தான் நாலு அஞ்சு வருஷத்தில் இத்தனை வாட்டி போயிட்டு போயிட்டு வந்துட்டேன், நான் வந்து உங்களை திருப்பி கேட்க முடியுமா? உங்கள் அம்மா அப்பா ஃபோட்டோலாம் போட்டு இவங்க தான் காரணம், இவங்க தான் பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்க முடியுமா? இதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும், பார்த்துக்கிட்டே இரு, எல்லாரும் இழுத்து எப்படி விட்றேன்னு.